கேட்டு சொல்லிடுவான். ஆத்தா வீடு காத்தா பெச்சி ராக்காச்சி சீலக்காரி பெத்தனா மூலக்கர பாண்டி அங்காளம்மா செங்காளம்மா ஒத்தடா கருப்பா கண்ணை திறந்து பாரு. அவளை பிடிச்சிருக்க காத்து கருப்பு பேய் பசாது திட்டு முறைப்பாடு பில்லி சூனியம். அதை விட்டு விளக்கி உன் பிள்ளைக்கு ஒரு மாங்கல்ய பிச்சை போறா கருப்பா. செருப்பட்டி முத்தையா ரெண்டு ரெண்டு நாலு நடக்கும்டானப்பா.
நடக்கும்னா எப்ப நடக்கும்?
அதையும் அப்பன் கருப்பங்கிட்டே கேட்டுருவான். நாலு நாலு எட்டு என்னப்பா நடக்காதுன்றியா? என்னடா கருப்பா அண்ணன் டென்ஷன் ஆகுறாருல, கரெக்டா பார்த்து சொல்லு, கன்ஃபியூஸ் பண்ணாத. மாறுநாட்டு கருப்பா வந்து சொல்றா. கருப்பேன் குசும்புக்காரன் கரெக்ட் பண்ண சொல்றானப்பா.
என்ன சாமி கரெக்ட் பண்றது?
கூற சவ ஒண்ணு, கூவாத சவ ஒண்ணு. இல விளாட்டங்கறியில நெஞ்சு கறி இல்லாட்டி கழுத்து கறி ஒரு கிலோ. ஆச்சி மட்டன் மசாலா பாக்கெட்டு ரெண்டு. கருப்பேன் விரும்பி சாப்பிடுற கோட்டு சரக்கு, வடநாட்டு சுருட்டு ஒரு பண்டல். கடைசியா கருப்பனுக்கு ரோபன் கூலிங் கிளாஸ் ஒண்ணு. வெயில் ரொம்ப சாஸ்தியா இருக்குல்ல, அதான்
ஆத்தா, இதெல்லாம் வாங்க போகும்போது வெளியில யார்ட்டையும் சொல்லவும் கூடாது, பேசவும் கூடாது.
இதெல்லாம் வாங்கிட்டு வந்து அந்த கருப்பனுக்கு படையில போட்டு திரும்பிப்பாங்க போனீங்கடா. உன் மகளுக்கு பத்தாவது நாள் கல்யாணம், இருபதாவது நாள் கற்பம், முன்னூறாவது நாள் அந்த கருப்பனே உனக்கு பிள்ளையா வந்து பிறக்க முடியாதுல. அப்புறம் என்ன சொன்னீங்க?
இந்த மாதிரி நாலு எடுத்தா நம்ம குடும்பம் பணக்கார குடும்பம் ஆயிரும்.
எல்லாத்தையும் அழட்டி விட்டாங்களா? இது நம்ம கடைக்குட்டி கோடிக்கு பேபுல இந்நேரம் எங்க இருக்கோ?
நான் ஒருத்தனை புடிச்சிட்டேன்னா ஒரு தடவையாவது அடிக்காம விட மாட்டேன்டா. கை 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 நீ ஒரு ஆம்பளையோட கையை விடுறா. ஏன் கை சப்பா வலிக்குதுடா.
யாரா எங்க கோடி போஸ்ட் பாண்டி?
கனவை கலைச்சிட்டாங்களே. வணக்கம் சார்.
ஏண்டா கையில வணக்கம் வைக்க மாட்டியா?
கையை தான் தலையை தாங்கிட்டு இருக்குல்ல.
ஏன் அந்த கை என்ன பண்ணுது?
ஆய் கழுவுற கையில ஆபீசருக்கு வணக்கம் வச்சா நல்லாவா சார் இருக்கும்?
இங்க இன்னொரு தடவை வணக்கம் வை பாப்போம்.
வர்றவங்களுக்கு போறவங்களுக்குலாம் வணக்கம் வைக்கப்படும்னுங்கிற போர்டா மாட்டியிருக்கான். சும்மா இன்னும் ஒரு தடவை தான் வைப்பேன், அதுக்கப்புறம் கேட்கக்கூடாது சொல்லிவிட்டு. வணக்கம் சார்.
காலையில வணக்கம் வைக்கிற.
சார் என்ன சார் சும்மா தூணையில டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கீங்க? என்ன சார் உங்களுக்கு கேஸ் தானே சார் வேணும்? அப்படியே டெல்லி பக்கம் போங்க, அப்பா பிள்ளைங்களை ரேப் பண்றாங்க, அவங்கள அட்டாக் பண்ணுங்க. இல்ல பாம்பேல பாம்பு வைக்கிறாங்களா அவங்கள போய் பிடிங்க. அதெல்லாம் விட்டு சும்மா அமைதியா படுத்துற தமிழ்நாட்டு பசங்களை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு.
ஏட்டையா புடிச்சடியா எந்திரா எந்திரா உட்கார்ந்துட்டு தூக்கம் வருதா உனக்கு?
கையெடுங்க சார், கையெடுங்க சார், போய் ஐஜி வர சொல்லுங்க சார்.
எந்திரா.
உனக்குலாம் ஐஜி வேணுமா?
சார் வீட்டுல போய் ஜட்டி போட்டு வந்துரு சார்.
என்னடா அது?
எப்படி சார் நம்ம செட்டப்பும் கெட்டப்பும்? ஹிந்தி ஹீரோயினி சூப்பர்ல.
பேர் என்ன சார்?
கத்ரினா கைஃப், சல்மான் கான் ஆளு.
அத விடுங்க சார், அங்கிட்டு பாத்தீங்களா?
உங்களை மாதிரியே ஏட்டையா கட்டப்புல சும்மா நச்சுன்னு இருக்கணா?
ஆ போட்டனா ஏட்டையா யாரு எஸ்பி யாருன்னு கூட தெரியல, நீங்களா டிஎஸ்பிடா?
ஐயா
அவன் கஷ்டப்பட்டு ஐபிஎஸ் படிச்சு போஸ்டிங் வாங்கினா நீங்க டிசைன்ல டிஎஸ்பி ஆகுறீங்களா?
ஆமா, சும்மா எங்களே வந்து மிரட்டுங்க. அங்க சூர்யா விக்ரம்லாம் உங்களை கேட்டா போலீஸா நடிக்கிறாங்க, அவங்கெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டீங்க. இது கூட பரவாயில்ல, மியூசிக் டேரக்டர் ஒருத்தர் நான் தான் டிஎஸ்பின்னு சொல்லி தர்றாரு.
அதான் மாப்ள.
சரி கமா பத்னிசா, this is D S P.
Sir மேல கை வைக்காதீங்க சார். நீங்க நினைக்கிற மாதிரி நாங்க தனி ஆள் கிடையாது. எங்களுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்குது, எங்களுக்குன்னு ஒரு கொள்கை இருக்குது, எங்களுக்குன்னு ஒரு சங்கம் இருக்குது.
சங்கமா?
Ah
வருத்தப்படாத வாலிபர் சங்கம், தலைவர் போஸ் பாண்டி, செயலாளர் கோடி.
it's me.
ஐயா ஐயா
ஏண்டா உங்களுக்கு ஒரு சங்கம், அதுக்கு ஒரு போர்டு. ஓ கொடி வேறயா?
ஆ
ஏட்டையா இந்த போர்டையும் கொடியும் புடிங்க வண்டியில ஏத்தியா? ஏய் வாங்கயா,
சார், எங்க சங்கத்து போடு மேல கைய வச்சா யாரா இருந்தாலும் தூக்குவா, எவனா இருந்தாலும் வெட்டுவா. ஏட்டு சங்கத்து போடு மேல கை வைக்கிறது ஒண்ணு, சனி என்ன சாப்பாட்டு கூப்பிடுறது ஒண்ணு. போடு மேல கைய வச்சா கோடி சும்மா இருக்க மாட்டேன் சார், தீ குளிப்போ.
முதல்ல மேல் குளிடா.
ஐயோ ஏட்டியா காமெடி பண்ணிட்டாரு, ஐயோ ஏட்டியா
ஏய் இந்த போர்டை புடுங்க,
டேய் இந்திரா
காமெடி பண்ணிட்டாரு.
வண்டியில ஏத்து.
எனக்கு சிரிப்பே வரல, எனக்கு சிரிப்பே வரல.
தப்பாதடா, கைலி கலண்டர போறா, இங்க வாடா. டேய் இப்ப எதுக்குடா டென்ஷன் ஆகுற? இதெல்லாம் சட்ட ரீதியா சந்தி.